ஏ ஓனரு, நம்மளுக்குள்ள டீலிங் ரைட் சைடு. கண்டுபிடிச்சேன்னா ஆளுக்கு பாதி பாதி பிடிச்சுக்குவோம். கண்டுபிடி கண்டுபிடி. இந்த பக்கம் எடுத்த லெஃப்ட் சைடு. அப்படித்தான் அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அடுத்தடுத்து காசை வாங்கி வச்சுக்கிட்டே இரு, வச்சுக்கிட்டே இருந்தா வந்துக்கிட்டே இருக்கும். இந்தா பாரு, ரெண்டு கையில வச்சிருக்கா, எடுத்துக்கா. நம்மளுக்கு தான் எல்லாத்தையும் வாங்கு வாங்கு. டேய் குண்டு பயலே, எங்கடா போய் பிறண்டுட்டு வந்த? நான் அப்படித்தான்டா பிறழுவேன், எனக்கு அதான்டா ரொம்ப பிடிக்கும். இருடா, மொத்தத்தையும் வலிச்சு விட்டுறேன். நீ வலிச்சு விடுறியா? இருடி இரு, நான் திருப்பியும் போய் பரலுவேனே. அப்ப என்ன பண்ணுவ? சோத்துக்கு வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். அப்ப சோறே போட மாட்டேன். டேய் நானும் சுத்துறேன்டா, ப்ளீஸ்டா, ஒரு ஆளா சலிக்கங்களா. டேய் ப்ளீஸ்டா, போங்கடா, இடமே கொடுக்க மாட்டேறீங்க. நான் மேலே போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு விலாக் சேனல்ல இருந்து நான் வர்றேன். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா காடு மலை எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. நான் ஓடி ஓடி காட்டுறேன். செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு?
ஃபுல் வீடியோக்கு ஹேண்டிலுக்கு கீழே லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.